தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 8 விரிவானம். ராமானுசர் நெடுவினா விடை. என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். எல்லாரும் நலமுடன் வாழ்வார்கள் என்ற ராமானுஜரின் கூற்றுக்கு ஏற்ப தன்னலமற்ற பண்புகளை கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதனை நீங்கள் அறிந்த எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. தன்னலமற்ற பண்புகளை கொண்டவர்கள். முன்னுரை. உலகம் உய்ய உரைத்த மந்திரத்தை வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்ற நிபந்தனையுடன் இளம்பூரணர் ராமானுஜருக்கு உரைத்தார். ராமானுஜரோ திருக்கோட்டியூர் கோயில் கோபுரத்தின் மேல் ஏறி மக்களை அழைத்து ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உரைத்தார். தனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, பொதுமக்களுக்கு நலம் கிட்டுகிறது என்பதால் மந்திரம் உரைத்தார் ராமானுஜர். அவரை போன்று நான் அறிந்த தூய உள்ளங்களைப் பற்றி கூறுகிறேன்.
வள்ளலார். வாடிய பயிரைக் கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். வடலூரில் அன்று ஆதரவற்றோர், முதியோர், பிணியாளர் பசி தீர அவர் ஏற்றி வைத்த அடுப்பு இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லார்க்கு ஒன்று ஈவதே ஈகை அன்றோ? அன்னை தெரசா. கொல்கத்தாவில் கடைத்தெருவில் அனாதை குழந்தைகளுக்காக உதவி கேட்டு செல்வந்தர் ஒருவர் முன் நிற்கிறார் அன்னை தெரசா. ஏளனமாக பார்த்த செல்வந்தர் அன்னை நீட்டிய கைகளில் உமிழ்கிறார். கையை துடைத்து விட்டு எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டீர்கள், அந்த ஏழை குழந்தைகளுக்கு உங்கள் இதயம் கனிந்து ஏதாவது கொடுங்கள் என்று மீண்டும் கையேந்துகிறார். அவமானத்தால் தலை குனிந்த செல்வந்தர் பெரும்பொருள் உதவி செய்கிறார். மகாத்மா காந்தி. இங்கிலாந்து சென்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று வழக்கறிஞர் தொழில் செய்வதற்காக இந்தியா வருகிறார் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. ஆங்கிலேயரின் கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கோட்டு சூட்டு போட்டு வந்த காந்தி கதர் ஆடை அணிகிறார். இந்தியாவின் கடைக்கோடி ஏழை குடிமகன் என்ன உடை அணிகிறானோ அதுவே எனக்கு போதும் என்று வாழ்கிறார். தடியடி வாங்கியும் சிறையில் அடைக்கப்பட்டும் இன்னல்கள் பல அனுபவிக்கிறார். கத்தியின்றி ரத்தம் இன்றி இந்தியாவிற்கு விடுதலை வாங்கித் தருகிறார். இந்தியாவில் மட்டுமல்ல உலக மக்களின் உள்ளங்களில் எல்லாம் நிறைகிறார். முடிவுரை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றும் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்றும் உலகிற்கு சமத்துவத்தை சொன்னவர்கள் தமிழர்கள். கடையேழு வள்ளல்கள் இன்னும் கொண்டாடப்படுகிறார்கள். இருக்கும் வரை இரக்கம் உடையவராய் இருப்போம். மனித வாழ்வு மகத்தானது. வாழும்போதே தெய்வத்தன்மை பெறுவோம். நன்றி மாணவ செல்வங்களே. மீண்டும் சந்திப்போம்.